வாசத்தில் ஆசைகள் தோரணம் சூடுதம்மா, நெஞ்சம் ஆனந்த மேகத்தில்.
எனக்கு பத்தாத துணிங்களாம் இதில் வச்சிருக்காங்க. நிறைய புது புது துணிங்களாம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து என்னோட ரஃப்யூஸ் துணிங்க. ஹாய், இன்னைக்கு நாங்கள் வந்து home tour பார்க்க போகிறோம். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் குப்பையாக இருக்கும், ஆனாலும் நாங்கள் அதை கட் பண்ணிட்டு போடுறோம். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டதுனால நம்ம இன்னைக்கு வந்து home tour வீடியோ போடுறோம். வாங்க போகலாம்.
இது நம்மளுடைய குட்டி கனவு இல்லம் தானே ரிஷா?
யா, குட்டிக்காரன் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இதுதான். இதுக்கு வந்து நாங்கள் செடி வைக்க வேண்டியது நேரம் அமையலையா, அதனால இதை அப்படியே விட்டோம். செகண்ட் இது வந்து நாங்கள் டக்குன்னு கை கால் கழுவுறதுக்கு இதை
நாங்கள் எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தோன்னா கை கால் கழுவுறதுக்காக, ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்காக இங்கே டைல்ஸ் ஒட்டணும். ஸோ டைல்ஸ் ஒட்ட நேரம் இல்லாமல் அப்படியே இருக்குது. இங்கே வந்து பக்கத்தில் குட்டி குட்டி செடிங்க, இதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சரி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா
நெக்ஸ்ட் வந்து வாஷிங் மிஷின், அப்புறம் ஏசி. ஏசி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து அப்பா செட் பண்ணுவாங்க. அதுக்காக
இது வந்து நம்மளுடைய பழைய வாஷிங் மிஷின். ஸோ இதுதான் நம்மளுக்கு எப்போவுமே யூஸ் ஆகும், மேட்டு துவைக்க, பெட்ஷீட் துவைக்கலாம். ஸோ அந்த வாஷிங் மிஷின் தான் இது. இது வெளியே வச்சுருக்கோம். புது வாஷிங் மிஷின் வந்து உள்ளே இருக்குது. அது நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தால் அர்ஜென்ட்டுக்கு துவைக்க, புது துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு. இது என்னது பாப்பா?
இது வந்து குருவி கூடு.
இது கட்டணும். நிறைய குருவிலாம் நம்ம வீட்டுக்கு வருது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா,
ஸோ அது வைக்கிறதுக்காக ஆல்ரெடி இங்கே வச்சுருக்கோம். இது பெரிய ஹோல்ஸாக இருந்தோன்னா வரமாட்டேங்குது. அதனால் அவளுடைய ஃப்ரெண்டு வந்து அவங்க அப்பா வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம மாட்டணும். இந்த ஏரியாலாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வீடியோவே ஷூட் பண்ணணும்னு காமிச்சோம்.
வாங்க வாங்க.
எங்கள் ஹஸ்பண்டுடைய திங்ஸ் நிறைய இருக்கிறனால இது குப்பையாக இருக்குது. ஸோ இதை காமிக்கக்கூடாதுதான் நினச்சோம். பட் இருந்தாலும் எனக்காக ரெடி பண்ணேன்னு சொல்லி பீலா விட்டாங்க பார்த்தீங்களா அந்த பர்ணை இதுதாங்க. ஆனால் நானும் நம்பிட்டேன். பார்த்தா பாருங்கள், எல்லா திங்ஸையும் போட்டு வச்சுருக்காப்புல. எனக்கு வீட்டுக்குள்ளே குப்பை வரக்கூடாதுன்னு இந்த இடத்துல எல்லாமே அவங்களுடைய திங்ஸ் இருக்குது. ஸோ வீட்டு திங்ஸும் கொஞ்சம் இருக்குது. பட் ஆனால் பாருங்கள் எப்படி குப்பையாக கிடக்கு. சரி, இதை தவிர்த்து நம்ம நீட்டாக வச்சுருக்குறோம்.
சரி வாங்க அடுத்தது.
வாங்க, இது என்னது பாப்பா?
இது வந்து பாத்ரூம். இது வந்து home tour, அதனால பாத்ரூம் வந்து நாங்க காமிக்க மாட்டோம்.
<laughs> இது வந்து வெளியே எங்கேயாவது போயிட்டு வந்து டக்குன்னு நம்ம வெளியே எங்கேயோ கிளம்புறோம், ரெஸ்ட் ரூம் வருதுன்னா இதுக்காக ஒரு பாத்ரூம் வெளியே வச்சுருக்கோம். ஸோ வெளியவே நம்ம தலை வாரத்துக்காக ஒரு மிரர். அப்புறம் வந்து இங்கே நம்மளுடைய வாக்கிங் ஏரியா, செடி எல்லாமே இருக்கும்.
செடி.
ஸோ இங்கே தேவைன்னா நம்ம அப்படி வாக்கிங் போயிட்டு வரலாம். வீட்டை சுற்றி ஏர்விஷனுக்காக நம்ம ஸ்பேஷியஸ் விட்டுருக்கோம். நிறைய பேருக்கு இது முன்னாடியே தெரியும், நான் வீடு கட்டிகிட்டு இருக்கும்போதே போட்டேன். ஸோ இருந்தாலும் இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாதுல்ல.
இப்ப பாருங்க, நான் வந்து இதுல சுத்திட்டு அங்க வரேன். வாங்க.
அப்படியே ரவுண்ட்ஸ் போயிட்டு பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்காக ஒரு ஸ்பேஷியஸ் விட்டது இல்லாமல் நம்மளுக்கு ஏர் விஷனுக்கு விண்டோஸ்க்காகவும் ஸ்பேஷியஸ் விட்டுருக்கோம். இந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம <laughs> வந்துட்டா இந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம விளையாடுறதுக்காக வச்சுருக்கோம். இங்கே வந்து ஏர் கூலர் வந்து நம்ம புது வீட்டில் கீழே வீட்டில் வந்து நம்ம வச்சுருந்தோம்.
இது வந்து
ஸோ இங்கே வெளியே வச்சுருக்கோம். ஏன்னா வைக்க டைமில் நம்ம யாராவது வந்தால் கெஸ்ட்டு ஏர் கூலர் போட்டுட்டு வெளியே உட்காந்துக்கலான்னு. இது ஏசி இருக்குது, இப்போ செட் பண்ணணும். டைம் இல்லாமல் போயிட்டுருக்கு. கடை வேறு ஷிஃப்ட் பண்ணனால அவங்க அப்பாவுக்கு டைம் இல்லை. இது குழந்தைங்க நம்ம எல்லாருமே மார்னிங் டைமில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒரு சேரு ஆல்ரெடி நான் கீழே பால்கனியில் வச்சுருந்தேன். பாப்பாவுடைய புது சைக்கிள் அண்டு ட்ரீஸு ஸ்டூலு எல்லாமே.
இதோ பாருங்க, இதான் ஏறி நாங்க மேல போறதுக்கு.
இது மேலே நம்மளுக்கு மொட்டை மாடி வேணும் இல்லையா? ஸோ அந்த மொட்டை மாடிக்கு ஏறுறதுக்காக இது ஒரு ஏணி.
ஆமாங்க. நெக்ஸ்ட் 3 சோஃபா.
அதுக்கப்புறம் நம்மளுக்கு இங்கே அந்த பாத்திரம் வைக்கிற கூடை இருக்குது. ஸோ மணி பிளான்ட்டு இந்த ட்ரீஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தோன்னா நம்ம உட்காரலாம், படுக்கலாம்.
வாங்க
அதான் பாப்பா ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தா. ஸோ இங்கே நாங்கள் பெட்டு போட்டு நைட் ஆகுனா சும்மா படுத்துப்போம். இது வந்து நம்ம யாராவது கெஸ்ட்டு வந்தால் உட்காந்து பேசுகிறதுக்காக நல்லா ஒரு நம்மளுக்கு இதாக இருக்கும். பாருங்கள்,
வாங்க, உள்ள போலாம். வாங்க, வாங்க.
சூப்பரான ஒரு பால்கனி. நம்ம கீழே இருந்ததை விட ஃப்ரீயாக மேலே சூப்பரான ஒரு ஏரியாங்க. பாருங்கள் வீடு எப்படி இருக்குது வியூ முன்னாடின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். பாருங்கள் விஷா, அப்படியே வாங்க நம்ம உள்ளே போகலாம். இங்கேருந்தே பார்த்தா கிச்சன் தெரியுது. நம்ம இத்தனை நாள் மாடுலர் கிச்சனில் இருந்துட்டு இப்போ மினிமலிஸ்டிக் கிச்சனுக்கு வந்திருக்கோம். எப்போவுமே நம்மளுக்கு இதுதாங்க சேஃபு. சரி, ஓப்பன் பண்ணு பாப்பா நம்ம ட்ரீம் ஹவுஸு. இங்கே வந்து 2 டபுள் டோரு. ஸோ கீழே வந்து 3 டோர் வச்சுருந்தோம். பாப்பா
உள்ள வாங்க.
ரியா எங்க?
இதோ.
ரியா இந்த சைடு உள்ளே வந்த உடனே லைட்லாம் போடு பாப்பா, விண்டோஸ்லாம் ஓப்பன் பண்ணு. நம்மளுக்கு இந்த சைடு வந்து ஒரு பீரோ வச்சுருக்கோம். பீரோ மேலே நம்மளுக்கு மேட்டு எல்லாமே வாஷ் பண்ணி தேவைக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு மிச்சம் மேட்ஸ்லாம் இங்கே மேலே இருக்கும். ஸோ நம்மளுடைய ஹால் இதுதாங்க, ஃபுல் வியூ பாருங்கள். உள்ளேருந்து வந்தோடனே நம்மளுடைய ஹால். நிறைய பேர் வீடு கட்டும்போதே நான் காமிச்சிருந்தேன், பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்காதவங்களுக்கு இது ஒரு புதுமையாக இருக்கும்.
நான் சொல்றேன். இது வந்து கிச்சன். இங்க வந்து அழகான ஒரு மணி பிளான்ட் வச்சிருக்கோம். அப்புறம் நிறைய திங்ஸ் இருக்கு. இதெல்லாம் அம்மா சொல்லுவாங்க, கேளு.
இங்கே வந்து நம்மளுடைய கிச்சன் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், கீழே குழந்தைங்களுக்கு கட்டுறதுக்காக நம்ம கிளாஸு பாத்திரம் எல்லாம் கீழே வச்சுருக்கோம். தண்ணி குடமும் கீழேயே இருக்கும். பானை வாங்கணும், பானை வாங்குறதுக்கு கூட டைம் இல்லாமல் ஓடிட்டுருக்கு நம்ம லைஃபு. என்ன செய்ய, இதுதான் நம்மளுக்கு கிச்சன். தேவையான திங்ஸ் மட்டும் தான் நான் வெளியே வச்சுருப்பேன். மற்றது எல்லாமே வந்து பெரிய பாக்ஸில் போட்டு உள்ளே வச்சுருப்பேன். அப்பப்போ தேவைக்கு காலியானோன்னு எடுத்து நான் இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். எல்லாமே வந்து சன்ரைஸ் காஃபி தூள் பாட்டில் தான். நிறைய பாட்டில்ஸ் உடஞ்சிட்டுங்க, அதனால் சின்ன கொஞ்சம் கொஞ்சம் இப்படி வச்சுருக்கேன். பாருங்கள், இதில் வந்து நான் ஸ்பூனு கரண்டி அதுக்காக நம்ம வந்து தனித்தனியாக அந்த பாக்ஸு ஃப்ரிட்ஜுக்காக வாங்கின பாக்ஸில் நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ கப் சாஸு, பவுலு, இட்லி பாத்திரம், அந்த மாதிரி பெரிய பெரிய பாத்திரம்லாம் மேலே ஷெல்ஃபில் தூக்கி ஓவனு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மேலே போட்டாச்சு. இந்த சைடு பிளேட்ஸு, கரண்டி, வாட்டர் பாட்டிலு அப்படின்னு வச்சுருப்போம். இது வந்து ஷிங்க்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குட்டியாக ஒரு மணி பிளான்ட்டிங்க அழகாக நேச்சுரலுக்காக வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க நம்ம கிச்சன். நிறைய பேர் வந்து கிச்சன் வீடியோக்காகவே பார்த்திங்கன்னா நிறைய திங்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க. அது இருக்குது, இது இருக்குது, இது இருக்குது, இதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாதுங்க. மற்றவங்களுக்காக நம்ம எப்போவுமே வாழக்கூடாது, நம்மளுக்காக நம்ம வாழ்ந்துக்கணும். தேவைக்கு நம்ம என்னவோ அதை வச்சுக்கிட்டு அப்பப்போ நம்ம வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய வாங்கி வச்சுட்டு புழு பூச்சி அடையிற மாதிரி வச்சு பணத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. என்னுடைய கான்செப்ட். ஸோ அதை நான் சொன்னேன் உங்ககிட்ட. பிடிச்சா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆனியன் அந்த மாதிரி கிரைண்டரு இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஒரு போன நான் மாடலை கிச்சனை விட்டுட்டு நான் இந்த கிச்சனுக்கு வந்திருக்கேன் அப்படின்ட்டு ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டரோ யாரோ சொல்லியிருந்தாங்க, குப்பையாக கிடக்குது கிச்சனுன்ட்டு. ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டை நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து சொல்லுவீங்க. இது வந்து என்னுடைய கோபம் கிடையாதுங்க, உண்மையாக அடுத்தவங்க எடுத்து போடுறாங்கன்னா நம்ம இப்படி வச்சுக்கினா நல்லாயிருக்கும் அப்படின்றது உங்கள் மைண்டுக்கு தோணுன்றனால தான் ஒருத்தவங்க வீடியோவே போடுறோம். இது நாங்கள் இப்படி வச்சுருக்கோம், நீங்களும் இப்படி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லலைங்க. அதனால் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு இந்த வீடியோவில். ஸோ நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக நாங்கள் குப்பையாக வச்சுருந்தாலும் நீங்கள் நீட்டாக வச்சுருக்கீங்களா, அதில் ஹாப்பி தாங்க எங்களுக்கு. நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து நீட்டாக எங்கள் வீட்டை வைக்கணுன்ட்டு வச்சுருக்கோம். ஸோ நீங்களும் அந்த மாதிரி நீட்டாக வச்சுக்கோங்க அப்படின்றதான் என்னுடைய மைண்ட் செட்டு. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இங்கேருந்து நம்ம ஹால்லேருந்து வந்த உடனே வராண்டாலேருந்து ஸோ ஃபஸ்ட்டு கிச்சன் இந்த சைடு, அப்புறம் இந்த சைடு நம்ம வந்து பீரோ வச்சுருக்கோம். இது வந்து கடைக்காக வாங்கி வச்சுருக்க கேமராங்க. ஸோ அது ஒரு பாக்ஸு டிஸ்டர்பன்ஸாக இருக்க சீக்கிரத்தில் கடைக்கு ஷிஃப்ட் ஆகிடும் அந்த கேமரா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோதாங்க, இந்த திங்ஸ்லாம் இங்கே வச்சுருக்கோம். இப்போ வாங்க அடுத்தது நெக்ஸ்ட் ஏரியாவை ரிஷா பாப்பா சொல்லுவாள். இது வந்து நம்ம சாப்பாடு ஆக்கிட்டு டக்குன்னு மாற்றி வைக்கிறதுக்காக இங்கே பாத்திரம், குட்டி பாப்பாவோட கோல்டு சிரப்பு அப்படி இருக்கும், கண் எதிர்க்கையே டக்குன்னு எடுக்கிறதுக்காக. அப்புறம் பாப்பா
நெக்ஸ்ட் வந்து இந்த ஏரியா.
இது என்ன ஏரியா?
இது வந்து நம்மளோட வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, அப்புறம் டிஷ் வாஷர் எல்லாமே.
டிஷ் எல்லாமே இருக்குது. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நான் ஆல்ரெடி வீடியோலேயே சொல்லியிருக்கேன். இது வந்து நம்மளுடைய எல்ஜி, அதாவது நம்ம ஃபேவரேட் கம்பெனி எல்ஜி தாங்க எங்களுக்கு. அதோட நம்ம எல்ஜி வந்து நம்மளுடைய ஃப்ரிட்ஜு அதே எல்ஜி பிராண்ட்லேயே நம்ம வாங்கணும்னு சொல்லிட்டு எல்ஜியில் டிஷ் வாஷர் ஓப்பன் பண்ணு பாப்பா, டிஷ் வாஷர்.
எல்ஜி ஃப்ரிட்ஜ், அப்புறம் எல்ஜி டிஷ் வாஷர். ஏற்கனவே பார்த்துருப்பீங்க பாதி பேரு.
ஸோ பாருங்கள், நான் வந்து இப்போ ரொம்ப இது நான் கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணுறதில்ல, ஏன்னா கைவலி இல்லாதனால. ஸோ கைவலி இருக்கும்போது மட்டும் நான் யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து இது ஒரு வாஷிங் மிஷினுங்க.
நெக்ஸ்ட் வந்து எல்ஜி வாஷிங் மிஷின்.
நம்ம புது வீடு கட்டினோன்னே நம்மளுக்கு வாங்கினது. ஸோ வந்து இது நம்ம எங்கேயாவது டயர்டாக இருக்குது போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த மிஷினில் தான் நான் போட்டுருவேன். ஸோ வந்து நம்மளுக்கு இது ஆட்டோமேட்டிக்னால துவச்சி கொடுத்துரும். கரெக்டாக க்ளோஸ் பண்ணு பாப்பா. இந்த சைடு வந்து ஏர் விஷனுக்காக நம்ம விண்டோ வச்சுருக்கோம். ஸ்க்ரீன்லாம் இழுத்து விட்டுருடா. தேவைன்னா நாங்கள் இப்படி இழுத்து விட்டுப்போம், தேவையில்லைன்னா எடுத்துருவோம். காற்றும் நல்லா வருங்க.
வாங்க,
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஹேண்ட் வாஷ் இருக்குது. இது இன்னும் செட் பண்ணலை, ஸோ நேரம் இல்லை. அதனால் குட்டி பாப்பா வந்து எல்லா திங்ஸ் அவளுடைய திங்ஸை போட்டு வச்சுருக்கா.
ஃபுல்லா ரியாவுடைய திங்ஸ்,
இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு TV unit and speaker, அதுக்கு மேலே கேமராலாம்
TV, அப்புறம் இதெல்லாம் camera wires. 1 2 3 4 5 6 6 6 camera, 6 wires.
பிரிக்காதடா. ம் அப்படியா?
Camera, 6 wire.
ம். அதனால் அதுக்கு கூட நம்ம பாக்ஸ் அடிக்க முடியாமல் நேரம் இல்லாமல் இங்கே வச்சுருக்கோம்.
எல்லாம் இருக்கு,
எப்படியும் இதுக்கு நேரம் சீக்கிரத்தில் வரும்.
எல்லாம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ சரி சரி இருக்கட்டும். வை அங்கே வை இங்கே ஷோ கேஸில்.
Stop.
நம்ம கீழே வந்து டிவி யூனிட் இருந்தனால அதில் கரெக்டாக எல்லாமே அசம்பிள் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ இங்கே கொச்ச கொச்சன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க, இது என்ன இது இப்படி குப்பையாக வச்சுருக்கீங்கன்னு. எனக்கு குப்பையாக இருந்தால் சுத்தமாக பிடிக்கவே செய்யாது. என்ன பண்ணுறது, டைம் இல்லாதனால அவங்க அப்பா அப்படியே வச்சுருக்காங்க.
இங்க வந்து கூடி சீக்கிரத்துல வந்து இங்க ஒரு பாக்ஸ் வச்சிருவோம்.
இங்கே ஒரு பாக்ஸ் வச்சு அது உள்ளே ஃபிட் பண்ணணும்னு இருக்கும். ஸோ நேரம் அமைஞ்ச உடனே நான் எல்லாமே செட் பண்ணிட்டு தான் வீடியோ போடலான்னு இருந்தேன். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டனால இப்போ உங்களுக்கு நான் எடுத்து போட்டுட்ருக்கேங்க. இந்த சைடு வந்து டிஜிட்டல் கிளாக்கு அண்டு வசனம் போர்டு, வீட்டை சுற்றி வசனம் போர்டு இருக்கோங்க.
அப்புறம் இங்கே ஒரு கிளாக்கு நம்ம கிச்சன்லேருந்து பார்க்கலாம், நம்ம வேலை பண்ணும்போது கூட பார்க்கலாம். இங்கேயும் வந்து 2 விண்டோ இருக்கும், அதுக்கு சுற்றி ஸ்க்ரீனு. நம்மளுடைய ஃபேவரட் கலர் ப்ளூன்னொடனே பெயிண்ட்டு ப்ளூ, ஸ்க்ரீன் ப்ளூ, எல்லாமே ப்ளூவாக தான் இருக்கும். இங்கே வந்து சோஃபா நம்ம வெளியே போட்டிருக்கனால, ஏன்னா சோஃபா போட்டால் இடைஞ்சலாயிடும்ன்ட்டு
அம்மா ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பாங்க வெளியே நாங்கள் சில டைம்ல பெட்டு போடுவோம்னு. அது மாதிரி நாங்கள் பெட்டு போட்டால் வெளியே தான் படுப்போம் சம்டைம்ஸ்.
அதனால் அந்த பெட்டு வந்து இங்கே இருக்கும். குழந்தைங்க எழுதுறதுக்கு விளையாடுறதுக்கு அப்படின்ட்டு இந்த பெட் அப்படி யூஸ் ஆகும். மற்ற டைமில் தூக்கி நிப்பாட்டிடுவோம்.
படிக்கிறதுக்கு
அது வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். தூக்கி காமி பாப்பா அந்த பெட்டை.
ஃபோன் இருக்கே,
இந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். ஸோ அந்த பெட்டு நம்ம தேவைன்னா படுத்துப்போம்,
ஃபுல்லா பஞ்சு. டிவி பார்க்கலாம், இல்லதான் உட்காந்து பார்ப்போம்.
அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறோம்.
மோட்டு பத்துலு டோரிமான்
சோஃபானா தூக்கி நிப்பாட்ட முடியாதுல்ல. இது வந்து எப்போவுமே சார்ஜருக்காக சும்மா யாராவது வந்தால் டக்குன்னு நானே ரெஸ்ட் வேணும்னா அங்கே உட்காருவேன். அந்த சேரு, என் பர்ஸு, இந்த பாய் வந்து இங்கே நான் ப்ரேயர் பண்ணுறதுக்காக விரித்து ப்ரேயர் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேங்க பாய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு ஒரு வசனம் போர்டு. அப்புறம் வந்து இது நம்மளுடைய ரெஸ்ட் ரூமு.
இது home tour.
இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுவும் ஒரு விண்டோ.
அதான் home tour.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளுடைய ரெஸ்ட் ரூம். இன்றைக்கி தான் அதை க்ளீன் பண்ணுங்க, சுத்தமாக இருக்குது. ஸோ பாருங்கள், க்ளோஸ் பண்ணிடுறோம். அப்புறம் நம்மளுடைய பெட்ரூம்க்கு வந்துட்டோம்.
நெக்ஸ்ட் வந்து இது நம்மளோட ரூம். வாங்க பார்க்கலாம். ரூம்ல வந்து ஃபர்ஸ்ட் எதிர்க்கையே நம்மளோட பொம்மைங்கெல்லாம் இருக்கும். அதுல எனக்கு ஃபேவரட்டான பொம்மை வந்து இதுதான். ரொம்ப சாஃப்டா இருக்கும். அப்புறம் இங்க ஒரு டிவி. இதுக்கு வந்து அந்த ஒயர் ஒன்றும் கனெக்ட் கொடுக்கல, அது போய்
அதான் கனெக்ஷன் கொடுத்தோன்னே பிள்ளைங்களுக்கு சம்மர் லீவ் வந்துட்டோன்னா பெட்ரூமில் ஏசி கனெக்ட் பண்ண அப்புறம் செட் பண்ண அப்புறம் பிள்ளைங்க படுத்துட்டு பார்க்குறதுக்காக அவங்க அப்பா டிவி உள்ளேயே வச்சு செட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு நம்மளுக்கு சுவிட்ச் போர்டு எல்லாமே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு விண்டோ.
நெக்ஸ்ட் அப்புறம் வந்து பெட்ரூம் பெட்டு. இதுல வந்து
நம்மளுடைய பெட் இதுதாங்க.
டெய்லி மடிச்சுடுவோம்.
நம்ம தலைகாணிலாம் ரெடி பண்ண வீடியோ போட்டோம்ல. ஸோ 4 பேருக்கு 4 தலைகாணி, எக்ஸஸாக செவுத்துல கைக்கு தேஞ்சிடக்கூடாதுன்ட்டு 2 தலைகாணி வச்சுருக்கோம் குழந்தைங்களுக்காக. அப்புறம் பார்த்திங்கன்னா மேலே ஒரு வசனம் போர்டு, இது மாதிரி லைட்டு 2 மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்மளுடைய கீழே இருந்தது வார்ட்ரோபு.
அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸஸ்
ஸோ வார்ட்ரோப்லேருந்து நம்ம இந்த நார்மல் வார்ட்ரோபுக்கு வந்திருக்கோம்.
இங்க வந்துட்டோம்.
வாங்க போய் பார்க்கலாம் ஷெல்ஃப்லாம் எப்படி இருக்குன்ட்டு.
இப்ப இல்லைங்க, இதுல வந்து ஃபைல்ஸு அந்த மாதிரி நிறைய வச்சுருப்பாங்க, பெட்ஷீட்லாம். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நிறைய துணிங்க, ரொம்ப எனக்கு பத்தாத துணிங்களாம் இதில் வச்சுருக்காங்க.
ம்
நிறைய புது புது துணிங்களாம் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து என்னோட ரஃப்யூஸ் துணிங்க, யூனிஃபார்மு, ட்ரெஸ்ஸு, எப்போ போகிற ட்ரெஸ்ஸு. அப்புறம் ரியாவுக்கும் அப்படிதான், இங்கே யூனிஃபார்ம்ஸு, அப்புறம் ட்ரெஸ்ஸஸ்ஸு. இதில் வந்து பெட்ஷீட்டு, அதே மாதிரி தலைகாணி நிறைய இருக்கும். இங்கே வந்து நாங்கள் கவரிங் ஷர்ட்டு இங்கே வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து என்னோட திங்ஸ் ஃபுல்லாக, நான் நிறைய ப்ராஜெக்ட்லாம் செய்வேன், அதெல்லாம் அது கூட ஒரு வீடியோவில் போட்டிருக்கு பாருங்க.
ம்
அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஜன்னல், அவ்வளோதான்,
திறந்து விடு ஜன்னலை.
திறந்துதான் இருக்கு.
ஆ
இங்க இருந்து பார்த்தோன்னா அழகா தெரியும். அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்கு, வாங்க. இங்க இருந்து பார்த்தா ரோடு தெரியும் பாருங்க. தெரியுதா உங்களுக்கு?
ம்
இல்ல தெரியாதுன்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கு. ஆனா நாங்க டெய்லி பார்ப்போம்.
தெரியுது தெரியுது.
அப்புறம் இன்னொன்று இருக்கு, கீழே கொஞ்சம் வாங்க வாங்கம்மா.
என்னது?
இதோ இங்க தெரியுதா வானம்?
ஆ
அங்க வந்து டெய்லி நைட்டு வந்து எப்பயாவது ஒரு தடவை நிலா வரும். நாங்க இங்க படுத்துக்கிட்டு, அது காமிமா, இங்க படுத்துக்கிட்டு நாங்க அந்த நிலாவை பார்த்துக்கிட்டே தூங்குவோம்.
சரி.
அதுதான் இந்த வீட்டுல இருக்க ஸ்பெஷல்.
ம் இந்த சைடு திருப்பு.
அப்புறம் ஐ, இப்போ நிலா வந்துருச்சு.
மேலே வந்து நம்ம இன்னும் வந்து எதுவுமே வச்சு மறைக்கலை. ஸோ அதுக்கும் டைம் இல்லாமல் அப்படியே இருக்குது. டஸ்ட் அடைஞ்சிட்டு தான் இருக்குது பொருளுங்கள்லாம். நானும் சொல்லிகிட்டே இருக்கேன் அவங்க அப்பாவுக்கு நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு ஓடிட்டுருக்கு அப்படியே. சரி, அடுத்தது எங்களுடைய யூனிட் பார்ப்போமா? ஓப்பன் பண்ணு பாப்பா, அதை க்ளோஸ் பண்ணு. அதுக்காக ரெண்டு வந்து நம்ம ஸ்க்ரீன் நல்லா அழகாக ஃபிட் பண்ணி பைப்பு போட்டு ஃபுல்லாகவே இப்படி செட் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா கீழே அவங்க அப்பாவுடைய லைப்ரரி, சின்ன குட்டி லைப்ரரின்னு ஒன்று, புக்ஸ் எல்லாம் அது அவங்க அப்பாது. அப்புறம் தேவையில்லாத கொஞ்சம் ரஃப்யூஸ் துணிங்க, அதாவது நம்ம டக்குன்னு எதுக்காக தேவைன்னா அது எடுக்கிறதுக்காக அந்த இடத்துல வச்சுருக்கோம் கீழே. அப்புறம் என்னுடைய சாரீ, சுடிதார்ஸ் அந்த மாதிரி இருக்கும். நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, அந்த கீழே வீட்டில் இருக்கும்போதே புது வீடியோ நான் home tour போடும்போது அதுலேயும் சொன்னேன், அதிகமாக நான் துணி வந்து லைக் பண்ண மாட்டேன். அப்படி அதிகமாக வச்சுட்டு இருந்தாலும் மற்றவங்களுக்கு கொடுத்துருவேன். ஏன்னா ரொம்ப நாள் நம்ம வந்து வச்சுக்கிட்டு இருந்து அதை பார்த்து பார்த்து அழகு பார்க்குறதுக்கு நம்ம வாங்கணும் போடணும் அப்படின்றது தான் என்னுடைய மைண்ட் கான்செப்ட். அதனால் அது கொஞ்சம் தான் என்னுடைய துணி. ஸோ எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் அதே மாதிரி எங்கள் ரெண்டு பேருக்கும் மேட்சிங் மேட்சிங்காக வச்சுருப்போம். எங்கேயாவது போனால் அப்படி மேட்சிங்காக போடுவோம். அதுக்கப்புறம் அவங்க அப்பாவோட ரஃப்யூஸ் ட்ரெஸ் இந்த சைடு ஃபுல்லாக, அதுக்கப்புறம் என்னுடைய ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் மேலே வந்து லேப்டாப்பு அந்த மாதிரி திங்ஸ் வந்து இருக்கும்.
அதுக்கப்புறம் மேல வந்து லேப்டாப்பு, சாரி,
பர்சனலாக ஏதாவது வேணும்னா பிள்ளைங்களுக்கு கேட்டால் அளவுக்கு மேலே வச்சுருவோம். அவ்வளோதாங்க.
அவ்வளோதான்.
இதுதான் எங்களுடைய என்னது பாப்பா,
வார்ட்ரூம் ஸ்லாப்.
வார்ட்ரோபு செல்ஃப். ஓகேவா ரியான்? இல்லை அக்கா கூட.
அவ்வளோதான். இதுதான் நம்மளுடைய home tour. ஸோ அங்கேருந்து நம்ம பெட்டையும் பார்த்துட்டோம். பொம்மைங்க, டாய்ஸு, குழந்தைங்க எடுத்து எடுத்து வைப்பாளுங்க, விளையாடுவாளுங்க, குப்பையாக ஆக்குவாளுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே நான் எடுத்து எடுத்து அசம்பிள் பண்ணணும். அப்புறம் என்னுடைய டெய்லரிங் மிஷின் வந்து அந்த பொம்மை பின்னாடி ஒளிஞ்சு உட்காந்துட்ருக்கான் இவன் தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பாக்ஸு, இதுக்குள்ளேயும் நான் கொஞ்சம் பில்லோஸ் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே நைட்டு தூங்கும்போது சொம்பில் தண்ணி வச்சுக்கிட்டு ஒரு டேபிள் மாதிரி அதை சேரை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
அம்மா அப்புறம் இன்னொன்று இருக்கு, இன்னும் வாங்க வெளியே வாங்க.
என்னது? ம்
வந்து கொஞ்சம் சாங்கலாயிடுச்சா, அதனால இப்போ உங்களுக்கு ஒன்று தெரியும், நீங்க வாங்க நான் சொல்றேன்.
ம் ம் என்னதுமா?
சூரியன் மறைஞ்சிடுச்சே.
சூரியன் மறைஞ்சிட்டான். இங்கேருந்து நாங்கள் நிலாவும் பார்ப்போம், சூரியனும் பார்ப்போம்.
இல்ல இப்ப மறைஞ்சிடுச்சுன்னா ஃபுல்லா மறையல.
வீட்டை சுற்றி வியூ பாருங்கள்.
இப்ப இந்த பில்டிங் இருக்குல்ல, அது பின்னாடி வந்து சூரியன் இருக்கு.
ம் ம்
அதுக்கப்புறம் இங்க வாங்க,
இங்கே தான் நான் துணிலாம் காய போடுவேன்.
அதோ
அதையும் ஒரு வீடியோவை நான் ஷூட் பண்ணி காமிச்சிருந்தேன் உங்களுக்கு. ஸோ பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள்.
இதோ வாங்க, இங்க வாங்க
இவ்வளோதாங்க நம்ம வீட்டோட வியூ பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே தான் நான் கொஞ்சம் அதை க்ளீன் பண்ணிட்டு தான் வீடியோ போடணுன்னு இருந்தேன், பட் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நான் வந்து கனவு இல்லைன்னு கீழே வீடு கட்டியிருக்கும் போது நான் சொன்னேன். ஸோ அந்த வீட்டிலேருந்து ஏன் வந்துட்டீங்க மேலே ஷிஃப்ட் ஆகி அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. நான் கமெண்ட்ல ஆன்சர் பண்ணேன். ஸோ அதுக்கான டீட்டெயில்டு வீடியோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நான் லோன் வாங்கி தாங்க வீடு கட்டியிருக்கேன். சரி, அந்த லோன் வாங்குறது சரியா தப்பா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். நான் வந்து உண்மையை சொல்லலான்னு இருக்கேங்க. தயவுசெய்து உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ அதை பற்றி போடுவேன்.
வாங்க, இப்படி வாங்க, நான் உங்களுக்கு அது காமிக்கிறேன்.
என்ன பாப்பா, லோன் வாங்குறது சரியா தப்பான்ட்டு நிறைய பேர் யோசிச்சுட்ருப்பீங்க வீடு வாங்குறதுக்காக. அது உண்மையாக பொய்யான்ட்டு சொல்கிறேங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு நம்மளுக்கு போர்ட்டிகோ மாதிரி, இங்கேயும் ஒரு நம்மளுக்கு ரூஃப் போட்டிருக்கோம்ல, அந்த ரூஃபோட ஸ்பேஸ் தான். இந்த இடத்துல நாங்கள் சண்டே ஆனால் உட்காந்து ப்ரேயர் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஃப்ரீயாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த நீட்டாக வச்சுருப்போம். எப்போ ஏதாவது வேணும்னா நம்ம இங்கே உட்காந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இந்த ஏரியா தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஆமாம்,
சர்ச்சுக்கு இங்க தான் பண்ணுவோம் நாளைக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய குட்டிய அதாவது குட்டி கனவு இல்லம் வீடியோ இவ்வளோதான். இந்த வீடியோ எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்பேஸில் வந்து கொஞ்சம் அதாவது டைல்ஸ் எல்லாம் வந்து இங்கே சைடெல்லாம் ஒட்டாமல் இருக்குது, இன்னும் அந்த டைல்ஸ்லாம் ஒட்டணும். இந்த மழை தண்ணி வந்து விழுறதுக்காக இந்த பைப் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காப்புல. ஸோ அதையும் ஃபிட் பண்ணணும். பாப்பாவோட காரு இந்த மாதிரி ஆகாத டைல்ஸ் இது மாதிரி எடுத்து இங்கே வச்சுருக்கோம். ஸோ இவ்வளோதாங்க. இந்த ஏரியாவையும் நான் க்ளீன் பண்ணிட்டு தான் காமிக்கலான்னு இருந்தேன், பட் முடியலை என்னால். என்ன செய்யறது, நேரம் அமையாதனால. இவ்வளோதாங்க நம்ம வீடு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். என்ன பாப்பா?
மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில்
சந்திப்போம். பாய்.